2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த வருடாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில குரு வக்கரகதியில் இருக்காரு, கடகராசியில செவ்வாய் வக்கரகதியில் இருக்காரு நீச்சஸ்தானத்துல, கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன், தனுசு ராசியில சூரியன், மகர ராசியில சந்திரன், செவ்வாய் சந்திரன் பார்வை, சந்திர மங்கள யோகம். அதே சமயம் குருவின் 9ஆம் பார்வையிலும் சந்திரன் இருக்காரு, கஜகேசரி யோகமும் ஏற்படுகின்றது. கும்பராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த வருடத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி, இந்த வருஷத்தினுடைய முதல் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா சனி பெயர்ச்சி தான். சனி பெயர்ச்சி என்னைக்குன்னா மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 8 மணி வாக்கில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இரண்டாவது நடக்கக்கூடிய இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சி. மூன்றாவதாக ராகு கேது பெயர்ச்சி இந்த வருஷத்துல மே மாதம் 19ஆம் தேதி விடியற்காலை 2:52 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கு நடுவில், அதாவது ராகு முன்பக்கமாகவும் கேது பின்பக்கமாகவும் இருந்து கொண்டு பிராக்கெட் போட்ட மாதிரி எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கி போகிறாங்க. அதனால மே மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் பக்கத்தில் எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. அதே சமயம் இந்த வருடத்தில் குரு பகவான் 3 ராசிகளுக்கு சஞ்சாரம் பண்ண போறாரு. அதாவது முதல் 5 மாதங்கள் மே மாதம் வரைக்கும், மே 14 வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்க போறாரு. மே மாதம் 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி வரை குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ண போறாரு. அந்த அக்டோபர் 19ஆம் தேதி 2025 அன்னைக்கு குரு பகவான் அதிசாரமாக தன்னுடைய உச்சஸ்தானமான கடகராசிக்கு பயிற்சியாக போறாரு. அந்த இடத்துல டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசம் ஆயிடுவார் டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை. இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக நிகழ்வுகள். இந்த வருஷத்துல வரக்கூடிய நிகழ்வுகளை வைத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல மெஜாரிட்டி ஆஃப் ராசிஸ் வந்து நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் தான் இருக்கு. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு சனி காரணமாக இருப்பார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீன ராசி. அதாவது மீன ராசிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவத்தில் மேஷ லக்னம் தான் முதல் ஆரம்ப கட்டம்னா 360 டிகிரிஸ் முடியிற இடம் வந்து மீன ராசி. இந்த மீன ராசி சனி பகவான் வரும்பொழுது இந்த சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட 30 வருஷத்தில் மனிதர்கள் செய்த பாவ புண்ணிய கணக்கிற்கு எல்லாமே அக்கவுண்ட் செட்டில்மெண்ட் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் இந்த சனி பெயர்ச்சியில். இதனால் இந்த 2025 பல மாற்றங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பாக மார்ச் மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த மீன ராசியில் 5 கிரக சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் மட்டும்தான் செவ்வாயும் குருவும் தான் தள்ளி விலகி இருப்பார். மற்ற எல்லா கிரகங்களும் கேது வந்து கன்னி ராசியில் இருந்து கொண்டு மற்ற கிரகங்கள் அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சந்திரன் ஆகிய கிரகங்கள் அந்த மீனராசியில சஞ்சாரம் பண்ண போறாங்க. இதனால வந்து உலக அளவுல பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாற்றங்கள் முடிந்ததுக்கு அப்புறம் நிறையா நாடுகள், சில நாடுகள் வந்து ஒன்றோடொன்று இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்திய அளவுல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்திய அளவுல பெரிய வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஆனால் எல்லோரும் தங்களுடைய உடைமைகளின் மீது கவனமாக இருக்கணும். கொஞ்சம் நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகள் மற்றும் விவசாயம் சார்ந்த இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மாற்றங்களை செய்வதற்கு அரசாங்க முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். மேஷ ராசி நண்பர்களுக்கு, அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களே, இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களுக்கு பல மாற்றங்கள் இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கிய செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான, அதாவது எல்லாமே விரயமாகுங்க. நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் செலவாக முடியக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ நீங்கள் எப்படிப்பட்ட செலவாக பண்ணணும்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் செலவை மாற்றிக்கணும். லெட்டஸ் அசியூம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த வருஷத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து யாருக்காவது மருத்துவ உதவி தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கு உண்டான செலவை நீங்கள் ஏற்றுக்கணும். இன்ஸ்டெட் ஆஃப் உங்களுக்கு ஆரோக்கிய செலவு ஏற்படுறதுக்கு பதிலாக அடுத்தவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணிட்டீங்கன்னா அந்த மருத்துவ செலவு உங்களுக்கு வராது. இது வந்து பொதுவான சூட்சும வழி. ஆனால் இது எத்தனை பேர் யோசிப்பாங்கன்னு தெரியாது. நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருந்தாலும் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிற குரு 3ஆம் இடம் மற்றும் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது பலருக்கு, அதுவும் இளம் தலைமுறையினருக்கு வேலை வாய்ப்பை பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. அதே சமயம் 3ஆம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகும் பொழுது அந்த குருவின் பார்வை 7ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால மே மாசத்திலேருந்து அக்டோபர் மாதத்துக்குள்ளார திருமண வயதில் இருப்பவர்களுக்கு ஏற்கனவே பேச்சுவார்த்தை இருந்ததுன்னா இப்பொழுது திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அல்லது புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏழரை சனி ஆரம்பிச்செடுத்து இந்த சமயத்தில் பண்ணலாமான்னு கேட்டால் இருக்கிறது வந்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சனி பயிற்சி ஆகிறாரு. அதனால் மார்ச் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டதுன்னா ஒன்றா சுப விரயமாக இருக்கும், இல்லாட்டி உங்களுக்கு வேண்டாத செலவுகளாக இருக்கும். பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மேஷ ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்தில் இருக்கிற குரு வக்கரகதியில பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு அப்புறம் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால உங்களுக்கு பிட்வீன் பிப்ரவரி 4 to March 29க்குள்ளார உங்க குடும்பத்தில் நல்ல விஷயமான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் செலவுகளும் ஜாஸ்தியாக வகையில் தான் இருக்குது. அதனால் செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் நிவர்த்தியாகக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனால் செலவை ஜாஸ்தி பண்ணுறது யாருன்னா சனி பகவான் தான். ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு உங்களுக்கு ஆப்ரேஷன் செலவாகும், ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு நீங்கள் வந்து இரத்த காயம் ஏற்படும், இதெல்லாம் நடக்கும். ஆனால் எதுவுமே பயப்படுறதுக்கு இல்லை, அதனால் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் குடும்பத்தில் பணப்புழக்கம், உங்களுடைய பணப்புழக்கம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் எனக்கு வந்து மாசமான பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பணம் வந்துன்னு இருக்குது அப்படின்னா அதில் வரதில் தாமதம் ஏற்படும். அதே சமயம் வியாபாரிகளாகட்டும் உத்தியோகஸ்தர்களாகட்டும் 10ஆம் இடத்ததிபதி சனி 12ஆம் இடத்துக்கு வராரு. அதனால் வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு இன்றியமையாததாக இருக்கும். அதாவது குடும்பத்தை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். டெம்பரவரி தான் அது. அதனால் நீங்கள் பிரிஞ்சு போனீங்கன்னா கூட வருமானத்தை ஈட்டுவதற்காக இருக்கும். அதே சமயம் நான் சப்போஸ் நீங்கள் போகலை அப்படின்னா உங்களுக்கு வருமானம் குறைவதற்கோ வருமானம் இல்லாமல் போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 2025வது ஆண்டுங்கிறது வந்து மேஷராசி நண்பர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய அதே சமயம் சில தேவையற்ற செலவுகளையும் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்குது. லாபஸ்தானத்துக்கு ராகு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு பதவியில் மாற்றம் ஏற்படாது. இன்ஃபேக்ட் பதவி உயர்வு, இடமாற்றம் போன்ற விஷயங்கள் மே மாதத்துக்கு மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மே மாதம் குரு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிடுவார். 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால செலவுகளை காட்டிலும் வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்துவார். குரு பார்வை கோடி நன்மை. அதனால பல நல்ல நண்பர்கள் அறிமுகமாகுதல், தந்தைக்கு வளர்ச்சி ஏற்படுதல், உங்களுடைய கௌரவம் அதிகரித்தல், செல்வாக்கு அதிகரித்தல்லாம் நடக்கும். இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் துர்கா சப்தஸ்லோகி சொல்லி வாருங்கள், துர்கா சூக்தம் சொல்லி வாருங்கள். துர்கை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய எதிரிகள், ஆரோக்கிய குறைபாடுகள், பண இழப்புகள்லாம் தடுக்கிறதுக்கு துர்கையின் அருள் உங்களுக்கு துணையாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025 உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆசை உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.